பாயிண்ட் வந்து எண்பது double zero, north west point வந்துட்டு பத்து நாற்பத்தஞ்சு. அந்த பாயிண்டில் தான் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து வலை வந்து போட போகிறோம்.
ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா நாங்கள் என்என்ஆர் மீனவன். இப்போ நம்ம யார் கூட இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி மீனவன் கூட தான் இருக்கோம்.
கஸ் ஆமாம் மக்களே, ஆமாம்
பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி மீனவன் சரியாக சரியாக பேசுறது இல்லை நம்மக்கிட்ட ஃப்ரெண்ட் ஆகிட்ட பிறகு.
ஆமாம், பேச்சாடிதான் இல்லை. ஏ
பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குட்டி மீனவன் கூட தான் கடலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து
ஏய் கடலுக்கு வந்துக்கிறேன், கடலை போடுறதுக்கு.
ஏன் ப்ரோ
ஏ ப்ரோ சொல்லு ப்ரோ.
பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மீன் பிடிக்க பண்ணால் அயில மீன் தான் பிடிக்க வந்திருக்கோம்.
அவன் வந்து என்னென்ன மீனவன் பேர் வச்சுக்கிறான், ஆனால் அவனுக்கு பேரை மாற்ற போகிறேன். கசார் மீனவன் அந்த பேர் பிடிக்கலன்னா ஸோ வேற என்ன பேரா?
ப்ரோ நல்லா இல்லை ப்ரோ சத்தியம். கருவாட்டு மீனவன் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ பார்த்தீங்கன்னா பேர்லாம் பயங்கரமாக வைக்கிறாரு.
க கருவாட்டு மீனவனுக்கு சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வ வலை இறக்கி இப்போ அடுத்து மீனை பிடிக்க போகிறோம். நம்ம என்னென்ன அடுத்த வீடியோவில் இந்த வீடியோவில் கண்டினியூஸாக ஓடிட்டுருக்கும் பாருங்கள்.
அது எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோ நம்ம பார்க்குறோம்.
அடுத்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன், இதில் தான் போடுவோம் வீடியோ.
சரி ஓகே.
சரி ஓகே. என்னென்ன மீனவன் அடுத்த வருஷம் ஹெலிகாப்டர் வாங்கலான்ட்டு இருக்காரு. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் வாங்கிடுவாராம்.
ஹெலிகாப்டர் ஆமாம், ரெண்டு கப்பை வேறு ஓடிட்டு இருக்கு வீட்டில், அது வேறு விஷயம்.
கப்ப சரி, நம்ம ரோட ரோடன்னு பேச வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடுவோம் வாங்க.
ரெண்டு கப்பை ஓடிட்டு இருக்கு, ரெண்டு ஹெலிகாப்டர், அடுத்த ஒரு ஹெலிகாப்டரு. மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்ப்போம் வாங்க.
வீடியோ சரியாக போடுறதே இல்லை நீங்கள் சொல்லு ப்ரோ.
இல்லை ப்ரோ, சேனல் வந்து சரியாக வியூஸ் போக மாட்டேது. அதனால்
இப்போ நம்ம எதில் போயிட்டுருக்கோம்? டைட்டானிக் கப்பல் இல்லையா?
டைட்டானிக் கப்பல் பார்த்தீங்கன்னா கடலில் பார்த்தீங்கன்னா முழுகிடுச்சு.
ஆ,
இப்போ நாங்கள் திரும்பி மீட்டு எடுத்து திரும்பி வந்து டைட்டானிக் கப்பலை ஓட்டிகிட்டு இருக்கோம்.
டைட்டானிக் கப்பல் பார்த்தீங்கன்னா இதான் நம்ம நம்மளோட டைட்டானிக் டைட்டானிக் கப்பலை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் வந்து என்ன என்ன மீன் பிடிக்க வந்துக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அயிலை மீன் தான் பிடிக்க வந்துக்கிறோம். ஒரு சில பேர் காணாங்கழுத்தி மீன் சொல்லுவாங்க. அயிலை பிடிக்கிறதுலே வந்து முந்நூறு கன்று இரநூறு கன்று இருந்தால் அது வந்து வாழை வாழைன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து அதுலேயே வந்து ஐநூறு கன்று போடுறோம். மதப்பு வலை ஐநூறு கன்று மதப்பு வலைன்னு சொல்லுவாங்க. அதுதான் நாங்கள் அதை போட்டு தான் நாங்கள் வந்து இதில் வந்து சாதாரணமாக வலையிலலாம் வாழை வலையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மூணு பாக்ஸ் நாலு பாக்ஸ் பிடிச்சனாக்கா இதில் பத்து பாக்ஸ் இருபது பாக்ஸ் வரைக்கும் அயில மீன் பிடிக்கும். அந்த வலை தான். போட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாலு பேர் தான் இருக்கும். இப்போ நாங்கள் வந்து வலை இறக்குற ஸ்பாட்டுக்கு வந்துட்டு கொடியில் வந்து லைட்டெல்லாம் அணைச்சாச்சு. அணைச்சதுக்கப்புறம் மேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும், கீங்காய் ப கீங்காய் பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கும், மேங்காய் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருக்கும். அங்கே ஒரு ஆள் இங்கே ஒரு ஆள் போட்டு எல்லாம் சேர்ந்து வலை இறக்க ஆரம்பிச்சிடுவோம். வலை இறக்கிட்டு எவ்வளோ மீன் வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஓகே, இப்போதைக்கு நம்ம வீடியோ வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிடலாமாடா?
கட் பண்ணிடலாம்.
டைட்டானிக் என்ன சொல்லுது?
டைட்டானிக் வந்து பொறுமையாக போக சொல்லுது.
சரி, டைட்டானிக் இப்போ நின்றுடுச்சுன்னு நினைக்கிறேன். டேரக்ஷனில் இப்போ வந்து டைட்டானிக் கப்பல் வந்து ஆஃப் பண்ணியாச்சு. வலை இறக்குற வலை இறக்கலாமா? இப்போ வந்து இந்த ஸ்பாட்டில் வந்து மீன் வந்து அதிகமாக வராதுன்னு சொல்லிட்டு நாங்கள் இன்னொரு ஸ்பாட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
என்னென்ன மீனை வந்து டவுசர் போட்டுட்டு சும்மா பங்கமாக நின்றுட்டுருக்கான். என்னென்ன மீனான்னு பார்க்கான்.
என்ன பண்ற வீடியோ?
என்னென்ன மீன் அசிங்கப்பட்டுட்டார். என்னென்னார் சரி, இப்போ நம்ம வந்து வலை இறக்கிறதுக்கு வந்து நம்ம வந்தோன்னா டக்குன்னு ஒரு ஸ்பாட்டில் வந்து வலை இறக்க முடியாது. ஏன்னா நம்ம சுற்றிலும் வந்து எந்த ஸ்பாட் நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. ஏற்ற மாதிரினாக்கா அப்படி கிடையாது. நிறைய போட்டு வருவாங்க. அந்த போட்டு மேலே நம்ம வலை மேலே வந்து வலை வரக்கூடாது. நம்ம வலை வந்து ஸ்லேக் ஆகிடணும். ஸ்லேக்கானாக்கா நம்ம வலை வந்து எந்த வலையும் கூடயும் போய் ஏறாமல் ஜாயிண்ட் ஆகாமல் அப்படி தனித்துவமாக கிடக்கணும். அதுக்கு பிறகு தான் வலை வந்து ஸ்லேக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் அந்த மாதிரி ஸ்லேக்காக இருக்க தான் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கோம். கரெக்டான ச பாயிண்டில் வச்சு கரெக்டாக இறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வந்து எந்த பாயிண்டில் இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எண்பது டபுள் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். எம் இது ஈஸ்ட் வெஸ்ட் பாயிண்ட் வந்து எண்பது double zero, north west point வந்துட்டு பத்து நாற்பத்தஞ்சு. அந்த பாயிண்டில் தான் வந்துட்டு இப்போ நாங்கள் வந்து வலை வந்து போட போகிறோம்.
இறக்கலாமா?
இப்போ வலை இறக்க போகிறோம். போட்டை வலை இறக்கிறது வந்து இப்போ வந்து இப்படி வந்து போட்டை வந்து திருப்பிப்போம். திருப்பிக்கிட்டு டேரெக்ஷனில் வச்சப்போ தான் வலையை வந்து இறக்க ஆரம்பிப்போம். ரொம்ப ராசியானவனா வந்தாலே மீன் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இவன் வந்தால் மீன் வருதா இல்லை அழுக்கு வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பார்ப்போம் இந்த வீடியோவில்.
பாப்போம். இவர் ராசியானார், பீடை பிடிச்சவன் நான். ஆ விடு விடு இறக்கிக்கலாம், விடு விடு போட்டா. இல்லை வலையில் அங்கே போய் இறங்கு. வலை வந்து ரொம்ப அழுக்கடிச்சு, ஏன்னு கேட்டேன், வலை ரொம்ப அழுக்கடிச்சு கழுவாமல் இருக்கனால முறுக்கி முறுக்கிட்டு வரும், முறுமுறுன்னு இருக்கும் வலை. வந்து ஒரு கூரை இருந்துச்சு, அந்த கூரையை பார்க்கவே இல்லை. வலை இப்போ வந்து பாதி அளவுக்கு இறக்கிட்டோம். வலை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான அழுக்கு. கடலில் தான் அழுக்கு இருக்குன்னு பார்த்தா எங்கள் வலையில தான் ஃபுல்லாக அழுக்கும். அழுக்கு பாருங்க எப்படின்னு. அழுக்கு காட்டுறா, அழுக்கு காட்டுறா, எங்கடா தண்ணியில் வருதா அந்த வலையில உள்ள அழுக்கு பாருங்க எப்படி ஃபுல்லாக ஃபுல்லாக ஓடுதுன்னு. Okay bye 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 bye. So இப்போ வந்து வலையெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஃபுல்லாக வந்து இறக்கி முடிச்சாச்சு. இப்போ ஃபைனலாக வந்துட்டு இவன் வந்து இப்போ தான் சாப்பிட்டு முடித்தான். சொல்லாமல் இல்லாமல் இவன் மட்டும் டப்புன்னு எடுத்து சாப்பிட்டான்.
ஃபைனலாக தான் சொல்லலான்ற நம்ம என்ன சொல்லலான்றோன்னா, நாங்கள் வந்து வலை வந்து எத்தனை மணிக்கு இறக்க ஆரம்பிச்சோன்னாக்கா கரெக்டாக வந்து மூன்றரைலேருந்து நாலரை மணிச்சுக்கும் இறக்க ஆரம்பித்தோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை அப்படிக்கிட்ட இருக்கும். இன்னொரு இன்னும் ஒன் ஹவரில் வந்து இருட்டிடும், கம்ப்ளீட்டாக இருட்டிடும். இதுக்கப்புறம் நாங்கள் எப்போ வந்து வலையை எடுப்போம்னாக்கா ஒம்பது மணி அல்லது பத்து மணி அந்த மாரி அளவில் வலையை வந்து ஃபுல்லாக கடல்லே கிடக்கும். அதுக்குள்ளே வந்து எவ்வளோ மீன் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட வந்து நான் காமிக்கிறேன். மறக்காமல் பாருங்கள், வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். எங்களுக்கு இன்றைக்கி சாக்பாட் அடிக்க போதா இல்லை வெறும் ப வெறும் பாட்டு எடுக்க போதான்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்டா கேமரா மூணு பார்த்துட்டு இருக்க மூணு என்ன சேர்த்தியா?
பார்க்கலாம், பார்ப்போம். நைட்டு பார்ப்போம், நைட்டு விளாக் காட்டுறேன்.
நைட்டு பிளா பிளாக்
லேக்க லேக்கிற போட்டுது.
சரி, நம்ம வந்து இதோட நைட்டு மீன் பிடிச்ச பார்க்கலாம். சும்மா ஒரு ஃபன்காக தான் பேசிகிட்டு இருப்போம், யாரும் எதுக்கு கோச்சிக்காதீங்க. வேண்டா எதுக்கு கோச்சிக்கிற மாதிரி எதுவும் பேசலையே. ஓகே, பாய் பாய் சொல்கிறேன் மக்கள், பாய் கேட்குறாங்களே. நீங்கள் சொல்கிறேன் சொல்கிறேன் பாய் சொல்கிறேன் பாய்.
பாய்.
இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். ரொம்ப வந்து இருட்டாயிடுச்சு. அதனால் வந்து வலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது மணி தான் எடுத்து பற்றுவோம். அதனால் நமக்கு பயங்கரமாக பசிக்கும் இல்லை. அதனால் வந்து இது வந்து சாப்பிட்ற டைமு. என்ன சாப்பிட்றேன்னா வந்துட்டு தோப்பு நெல்லிக்காவும் அதுக்கப்புறம்
இப்போ நாங்கள் ஃபைவ் ஓ கிளாக் போல் வலையை இறக்கி முடிச்சுட்டு இப்போ நாங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா நைன் ஓ கிளாக் போல் வலையை எடுத்து பற்ற போகிறோம்.
அவ்வளோதான் வந்துடும்.
வலையை நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக பற்றி முடிச்சிட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த அயில வலை ஐநூறு வலை வந்து ஃபுல்லாக வந்து பற்றி எடுத்துட்டோம்.
ஏன்னா வலையில் ஒரு மீன் கூட வரல, ஃபுல்லாக அழுக்கு தான் வந்துச்சு. அதனால் எதுவும் காமிக்கிற மாதிரி எதுவுமே இல்லை.
வீடியோ எடுக்கிறப்ப மீன் பார்த்தா மீன் வலையை பார்த்தக்குள்ள ஏன் உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்கிறேனாக்கா வலை ஃபுல்லாக வெறும் அழுக்கு தான் வந்திருக்கு.
நாலு மணி நேரம் கிட்ட வலை கிடந்திருக்கு, ஒன்றும் சிறப்பாக எதுவும் வரவே இல்லை.
மீன் சுத்தமாக வரவே இல்லை. மீன் கொஞ்சோண்டு வந்திருக்கு, அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே வந்து ஃபுல்லாக நாங்கள் வங்கக்கடலை வந்து வங்கக்கடலில் உள்ள அழுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். வலை ஃபுல்லாக வெறும் அழுக்கு தான் இருக்குது. அங்கே என்னென்ன மீனை வந்து வலையை பற்றி ஒரே குட்டடிச்ச மாரி கிடக்குறான், சேறு சகதியமாக கிடக்குறான். பாருங்க, வலை ஃபுல்லாக வெறும் அழுக்கு தான். பாருங்க, வெறும் அழுக்கு அழுக்கு தான். அழுக்க பிடிச்சி தான் நாங்கள் இப்படி ஒரு சில டைம் இப்படி தான், ஒரு சில டைம் மீன் நல்லா வரும், ஒரு சில டைமில் இப்படி அழுக்கு அதீதமாக வந்து வ வலை ஃபுல்லாக அழுக்கு வந்து சரியான டைட்டாக இருக்கும், பற்றவே முடியாது. ரொம்ப வலை பற்றுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆள் நாங்கள் ஒரு நாலு பேர் தான் இருக்கோம், மூணு பேர் தான் வலை பற்றுவோம். அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வெறும் வலை ஃபுல்லாக அழுக்கு தான். கடலை ஃபுல்லாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கடலை க்ளீன் பண்ணிக்கிறோன்ற அர்த்தம் தான் இதெல்லாம். வலையில் ஃபுல்லாக அழுக்குன்னா கடலை க்ளீன் பண்ணிட்டு வந்துக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். சரி, இதில் வந்து கொஞ்சோண்டு மீனே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து கீழே அந்த பாக்ஸ் மட்டத்துக்கு கூட வரவே இல்லை. நம்த்துக்கோண்டு மீன். இதெல்லாம் ஒரு ஐநூறுரூவா தான் விற்கும். என்னென்ன மீன் வந்திருக்குன்னா வந்து அயில மீன் வந்திருக்கு, அதுக்கப்புறம் கட்டாப்பாறை வந்திருக்கு, இதுதான் வந்திருக்கு. இப்போ நான் ஒரு நைட்டில் போயிட்டு ஒரு மணி பன்னெண்டு பதினொன்றரை மணி ஆகுது. போயிட்டு வீட்டில் போயிட்டு நம்ம இதை வச்சு வறுத்து சாப்பிட்டோம்னா சரியான டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு தின்னுட்டு உங்கள்கிட்ட வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஓகே, வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mr kutty meenavan channel subscribe வச்சுக்கோங்க. பாய்.